வாழ்க வளத்துடன். அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். எல்லாம் வல்ல இறைவனின் திருவடிகளை போற்றி பணிந்தும், யாதும் ஊரே யாவரும் கேளிர் தீதும் நன்றும் பிறர் தர வாரா என்கின்ற கணியன் பூங்குன்றனாரின் நிறைமொழியோடும் இன்றைய பதிவினை வழங்குகின்றேன். கடந்த சில பதிவுகளாக திரு என்கின்ற அடைமொழியுடன் கூடிய சொற்களை பார்த்து வருகின்றோம். அந்த வரிசையில் இன்று நாம் காணவிருக்கின்ற சொல் திருமதி என்கின்ற சொல். திருமணமான பெண்களை குறிப்பிடுவதற்கு திருமதி என்கின்ற சொல் இன்று பயன்படுத்தப்படுகிறது. இங்கு வருகின்ற திரு என்கின்ற அடைமொழி சிறப்பான என்கின்ற பொருளை தருகிறது. திருமதி என்ற சொல்லில் வருகின்ற மதி என்ற விகுதிச் சொல் உணர்த்தும் பொருள் அறிவு. மதி நுட்பமிக்க மந்திரி என்றால் என்ன? அறிவு மிகுந்த அல்லது சிறப்பு அறிவு உடைய மந்திரி என்று பொருள். அறிவு, சிறப்பான அறிவு வேறுபாடு ஏதும் உள்ளதா என்று பார்ப்போம். ஆம், வேறுபாடு இருக்கின்றது. அறிவு எனப்படுவது பொறி புலன்களால் நமக்கு கிடைப்பது. சிறப்பு அறிவு என்பது பொறி புலன்களை கடந்த உணர்வு நிலை. புலன் சார்ந்த அறிவினை காட்டிலும் உணர்வு மிக மிக மேலானது மற்றும் சிறப்பானது. அறிவு நிலையை பொறுத்தவரையில் ஆண்கள் மற்றும் பெண்களுக்கு இயல்பிலேயே முக்கிய வேறுபாடு உள்ளது. பெண்களிடம் சாதாரண புலனறிவு சற்று குறைவாகவும் புலன்களை கடந்த உணர்வு அறிவு மிகுதியாகவும் இருக்கும். இது பெண்களின் சிறப்பு இயல்பு. ஆண்களிடம் பொறி புலன்கள் சார்ந்த அறிவு மிகுதியாகவும் புலன் கடந்த உணர்வு நிலை சற்று குறைவாகவும் இருக்கும். இது ஆண்களின் சிறப்பு இயல்பு. இயல்புகள் என்பன தனித்தன்மை உடையன. எனவே இயல்புகளை ஒப்பிட்டு பார்த்து உயர்வு தாழ்வு பேசக்கூடாது என்று கேட்டுக்கொள்கின்றேன். இந்த விளக்கத்தின் அடிப்படையில் பார்த்தால் பெண்களின் அறிவு என்பது சாதாரண புலன் அறிவு அல்ல. அது புலன்களை கடந்த சிறப்பு அறிவாகிய உணர்வு என்று தெரிந்து கொள்ளுங்கள். இந்த சிறப்பு அறிவு என்பதைத்தான் திருமதி என்கின்ற சொல்லால் கூறுகின்றோம். ஆனால் திருமதி என்கின்ற சொல் திருமணம் ஆன பெண்களுக்கு மட்டும் சூட்டப்படுகிறதே. அப்படியானால் திருமணத்திற்கு பிறகுதான் பெண்கள் சிறப்பு அறிவு என்ற உணர்வின் உச்சத்தை அடைகின்றார்களோ என்ற கேள்வி எழுகின்றது. ஆம், திருமணத்திற்கு பிறகுதான் உணர்வு மிகையாகிறது. திருமணத்திற்கு பின் ஒரு பெண்ணின் பொறுப்புகள் அதிகமாகின்றன. பொறுப்புகள் அதிகமாகும் போது மதிநுட்பத்துடன் செயல்பட வேண்டிய சூழலும் உருவாகின்றது. எனவேதான் மணமான பெண்ணின் உணர்வு நிலை என்ற சிறப்பு அறிவு முன்பை காட்டிலும் நன்கு விளங்கி தெரிகின்றது என்று கூறுகின்றேன். புலன்கள் வழியாக வருகின்ற அறிவு சார்ந்து எடுக்கப்படும் முடிவுகளில் கூட பிழை உண்டாக வாய்ப்பு உண்டு.
ஆனால் சிறப்பு அறிவு என்கின்ற உணர்வு சார்ந்து எடுக்கப்படும் முடிவுகளில் பிழை உண்டாவதற்கான வாய்ப்புகள் மிக மிக குறைவு அல்லது இல்லை என்றே கூறிவிடலாம். எனவேதான் பண்டைய காலங்களில் குடும்பங்களில், சமூகத்தில் முடிவெடுக்கும் அதிகாரம் அல்லது ஆளுமை பெண்கள் வசம் இருந்தது. சமூகம் சார்ந்த முக்கிய பிரச்சனைகளுக்கும் கூட பெண்களே முடிவு எடுத்தார்கள். எனவே நம் பண்டைய கால சமூகம் தாய் வழி சமூகம் என்பதை ஒருபோதும் மறந்து விடாதீர்கள். ஆனால் பெண்களின் இன்றைய நிலைமை தலைகீழாக மாறி கிடக்கின்றது. பண்டைக்கால தாய் வழி சமூகத்தில் தலைமை பொறுப்பில் இருந்தவர்கள் பெண்கள். ஆதிக்கம் செலுத்த நினைத்த ஆண் வர்க்கம் தலைமை பொறுப்பை பெண்களிடமிருந்து தட்டி பறித்து கொண்டு பெண்களையும் அடிமைப்படுத்தினார்கள். அந்த கொடுமை இன்று வரை தொடர்கின்றது. இங்கே கூறப்பட்ட இந்த செய்திகள் கற்பனை செய்திகள் அல்ல. கூறப்பட்ட அனைத்துமே உண்மை வரலாறு. இதற்கு ஏராளமான வரலாற்று சான்றுகள் வரலாற்று ஆராய்ச்சியாளர்கள் வெளிப்படுத்தி இருக்கின்றார்கள். இங்கு கூறப்பட்ட விளக்கங்களை ஆண்களுக்கு எதிரான கருத்துக்கள் என்று கருதாதீர்கள். உண்மைக்கு ஆதரவான கருத்துக்கள் என்று நடுநிலையோடு புரிந்து ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். ஆண்கள், பெண்கள் என்ற இரு பாலருக்கும் தனித்தனி சிறப்பு இயல்புகள் உள்ளன. இயல்புகளை ஒப்பிட்டு பார்த்து உயர்வு தாழ்வு கற்பிப்பது மிக மிக இழிவான செயல் என்று உணர வேண்டும். இந்த புரிதல் மட்டும் வந்துவிட்டால் எந்த பெண்ணும் ஆணுக்கு அடிமை இல்லை, எந்த ஆணும் பெண்ணுக்கு அடிமை இல்லை என்ற உண்மையும் புரிந்துவிடும். இத்தகைய புரிதல்கள் உள்ள குடும்பங்களில் கருத்து வேறுபாடு எழ வாய்ப்பே இல்லை என்று கூறுகின்றேன். நிறை குறையை அரவணைத்து அன்பு காட்டி வாழ்வதுதான் உண்மையான இல்லறம் என்று புரிந்து கொள்ளுங்கள். எனவே அவரவர்கள் தங்களுக்குரிய உண்மை அல்லது சிறப்பு இயல்புகளில் வாழுங்கள். பிறரையும் வாழ அனுமதியுங்கள். பிறருடைய இயல்புகளில் குறுக்கிடுவது, இயல்புகள் மீது குற்றம் சுமத்துவது, இயல்புகளை சிதைக்க முற்படுவது கொடிய பாவம் என்று புரிந்து கொள்ளுங்கள். திருப்பங்கள் நிறைந்த திருமதி என்கின்ற சொல்லிற்கான விளக்கம் உங்களுக்கு மன திருப்தியை தந்திருக்கும் என்று கருதி இப்பகுதியை நிறைவு செய்கின்றேன். வருகின்ற அடுத்த பதிவில் திருமணம் என்கின்ற சொல்லிற்கான விளக்கத்தை கூறுகின்றேன். எல்லோரும் இன்புற்றிருக்க நினைப்பதுவே அல்லாமல் வேறொன்றறியேன் பராபரமே என்கின்ற தாயுமான சுவாமிகளின் நிறைமொழியோடு இந்த பதிவினை நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளத்துடன்.